திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க மரவேதமும் கொள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுச்சுதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கு முனையே வணங்க வரவேணும் முருகா, மிகுக்கு முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனென்று அடைக்கலமதாக வந்து மலர்ப்பதமே பணிந்த முனிவோர்கள் வரற்குமிமையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேளா தினைப்புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து சகத்தை முழுதாள வந்த பெரியோனே, சகத்தை முழுதாள வந்த பெரியோனே. அளித்தவளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே முருகா, திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. தினை புனமுனே நடந்து குறக்கொடியே மணந்து சகத்தை முழுதால வந்த பெரியோனே, செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே முருகா, திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, பெருமாளே. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனும் நூல் விதங்கள் தவறாதே. ஏ.